ஆசி ஊசி விற்கிறோம் பழைய சோறு திங்கிறோம் பிள்ளைங்களை படிக்க நாங்க வைக்கிறோம் யாருக்கிட்ட ஊசி கேட்டு நிற்கிறோம் ஆசி ஊசி விற்கிறோம் பழைய சோறு திங்கிறோம் பிள்ளைங்களை படிக்க நாங்கள் வைக்கிறோம் யாருக்கிட்ட ஓசி கேட்டு நிற்கிறோம் அரசு கொடுத்த வீடுடா அது ஒரு காடுடா அரிசி கடை பருப்பு கடை எங்கடா போக வர போக்குவரத்து சங்கிடா அரசு கொடுத்த வீடுடா அது ஒரு காடுடா அரிசி கடை பருப்பு கடை எங்கடா போக வர போக்குவரத்து சங்குடா நடந்து நடந்து திரிகிறோம் நாள் கணக்காளம் கஷ்டப்பட்டு நாங்களும் தான் உழைக்கிறோம் காலையில் எழுந்திருச்சு நடக்கிறோம் பாசி ஊசி விற்கிறோம் பழைய சோறு திங்கிறோம் பிள்ளைங்களை படிக்க நாங்கள் வைக்கிறோம் யாருக்கிட்ட ஓசி கேட்டு நிற்கிறோம் விடியலை மாடிடா பணமும் இல்லை கோடிடா எந்த நாட்டை நாங்கள் வந்து ஆளுறோம் நாங்களும் தான் இந்தியாவில் வாழுறோம் விடியில் மாடிடா பணமும் இல்லை கோடிடா எந்த நாட்டை நாங்கள் வந்து ஆளுறோம் நாங்களும் தான் இந்தியாவில் வாழுறோம் பாசி ஊசி விற்கிறோம் பழைய சோறு திங்கிறோம் பிள்ளைங்களை படிக்க நாங்கள் வைக்கிறோம் யாருக்கிட்ட ஓசி கேட்டு நிற்கிறோம் பாசி ஊசி விற்கிறோம் பழைய சோறு திங்கிறோம் பிள்ளைங்களை படிக்க நாங்கள் வைக்கிறோம் யாருக்கிட்ட ஊசி கேட்டு நிற்கிறோம்